Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
தவெக மாநாடு முடிந்து தொண்டர்கள் கிளம்புவதால கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வளையங்குளம் பகுதியில் சாலையில வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதாக தகவல். இந்த காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ந்து செய்தியாளர் சத்யகுமார் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். சத்யகுமார், எவ்வளவு தூரத்திற்கு வாகனங்கள் இருக்கு, என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்.
வணக்கம் கார்கே. தமிழகமே எதிர்பார்த்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடு இன்று நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த மாநாட்டை பொறுத்தளவில் பார்த்தோமேயானால் கடந்த விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டை அதில் எடுத்துக்கொண்டோமேயானால் அந்த மாநாட்டில் குறிப்பாக தண்ணீர் மற்றும் இந்த போக்குவரத்து பாதிப்பானது அதிகமாக இருந்தது. அதனால் இந்த மாநாட்டில் அது நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த போக்குவரத்தை பொறுத்த அளவில் நான்கு இடங்களில் பார்க்கிங் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ஏக்கருக்கு மேல் பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் இந்த மாநாட்டு திடலுக்கு வர வேண்டும் என்றால் ஒன்று வளையங்குளம் வழியாக இந்த தென் மாவட்டம் மற்றும் மேற்கு அல்லது கிழக்கு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த தூத்துக்குடி நெடுஞ்சாலை வழியாக மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்கள் இந்த அருப்புக்கோட்டை சாலை வழியாக உள்ளே வர வேண்டும். இந்த இடத்தில் எடுத்துக்கொண்டோமேயானால் இந்த தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் வந்த வாகனங்கள் அனைத்தும் எந்தவித சிக்கலும் இன்றி தற்போது வெளியேறிவிட்டது. ஆனால் இந்த வளையங்குளம் சாலையை எடுத்தோமேயானால் இந்த வளையங்குளத்தில் இருந்து சென்னை ஆகட்டும், அது இல்லாமல் தேனி, திண்டுக்கல் மற்றும் திருச்சி, அதை தொடர்ந்து இங்கிட்டு திரு திருநெல்வேலி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டிய வாகனங்கள் அனைத்தும் இந்த வளையங்குளம் நெடுஞ்சாலையில் தற்போது நிற்கிறது. அந்த நெடுஞ்சாலையில் குறிப்பாக அந்த டோல்கேட் ஒன்று உள்ளது. அந்த சுங்கச்சாவடியில் இருந்து இந்த வளையங்குளம் சாலைக்கு வரக்கூடிய இந்த சாலையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழு முதல் எட்டு கிலோமீட்டர் தூரம். இந்த தொலைவில் ஏற்கனவே நாம் தான் முதலில் தந்தி டிவியில் ஒரு குறிப்பாக ஒரு செய்தியை பதிவிட்டிருந்தோம். அந்த வளையங்குளம் பகுதியில் சர்வீஸ் ரோடு வந்து தற்போது பயன்படுத்தப்படுகிறது. தேசிய நெடுஞ்சாலை ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு பதிவை செய்திருந்தோம்.
வளையங்குளம் பகுதியில் சர்வீஸ் சாலை வேலை நடப்பதால கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது அப்படின்ற காட்சிகளையும் தகவல்களையும் பார்த்தோம்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.